Hello good evening friends, உங்களோட நூருல்லா. இன்றைக்கி சாயங்காலம் ஆஃபீஸை முடிச்சுட்டு டைரெக்டாக பர்துபாய்க்கு போனேங்க. ஆஃபீஸ்லேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டரு. எதுக்காக போனேன்னா, மொபைலுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ரொடெக்டரு அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக போயிடுச்சு, அதனால் வாங்கலான்னு போனாங்க. போனால் ஜெகஜோதியாக மின்னுதுங்க பர்துபாய். சரவணபவன் தான் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக தமிழ் உயர்தர சைவ உணவகம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. சரவணபவன் பார்த்தீங்கன்னா ஜொலிக்குது. நான் போன டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6, 6:30க்கு உள்ளார, அதனால் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. பர்துபாயினுடைய அல் ஃபஹீதி ஃபோர்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியாங்க. அந்த அல் ஃபஹீதி ஃபோர்ட்லேருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி படகுல போனால் தைரா துபாய் வந்துடும். ஆக்சுவலாக ரோடு வழியாக போனால் கொஞ்சம் சுற்றி போகணும். இந்த ஏரியா வந்து ஜுவல்லரி ஏரியாங்க, ஃபுல்லாக ஜொலிக்குது. ஆனால் மிகப்பெரிய ட்ராபேக் என்னென்னா, இந்த ஏரியாவில் பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டங்க. அதுக்காக சுற்றி சுற்றி ஒரு மணி நேரத்துக்கு 10 திரகம் இல்லை 20 திரகம் கொடுத்துட்டு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதை நான் போட்ட கதையை உங்களுக்கு சொல்கிறேன், பார்க்கிங் போட்ட கதை. இங்கே மலபார் கோல்டு பார்க்குறீங்க. அதாவது இந்த நான் வந்த ஏரியாவில், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏரியாவில் பூரா ஜுவல்லரிங்க. அல் ஹசீனா ஜுவல்லரி எல்லாம் நம்ம இந்தியன் ஜுவல்லரிஸ். மலபார் ஜுவல்லரிஸ் ரெண்டு மிகப்பெரிய அவுட்லெட் இருக்குது. ஜாய் அலுகாஸ் ஜுவல்லரி ஆப்போசிட்டில் பெரிய பெரிய ரெண்டு முரட்டு ஜுவல்லரிங்க ஜாய் அலுகாஸ். அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கடைங்களுங்க, வெறும் ஜுவல்லரி ஏரியா. நான் வந்து மொபைல் ஷாப்புக்கு வந்தேன். காரை ஒரு இடத்துல பார்க் பண்ணலான்னு சுற்று சுற்று சுற்றுன்னு சுற்றுறேங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி துரதிருஷ்டவசமாக ரொம்ப வெறுப்பை உண்டாக்குற அளவுக்கு பார்க்கிங் கிடைக்காத மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக it's very unfortunate. இங்கே இருக்கிறவங்களாம் எப்படி இருக்கிறாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியலங்க. இந்த ஏரியாவெல்லாம் நான் வரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வண்டியை எடுத்துக்கிட்டு முக்கியமான கட்டத்திலலாம் வர்றப்போ ஆஃபீஸை முடிச்சுட்டு வந்து அவ்வளோ டயர்டு. சரி வாங்கிட்டு குயிக்காக போயிடலான்னு வந்தால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. சரி வண்டியை நான் 20 திரகம் கொடுத்து போட, 10 திரகம் கொடுத்து போட வேண்டிய பார்க்கிங் 10 திரகமானு யோசிச்சுட்டு அந்தான போனால் சுத்தமாக பார்க்கிங் இல்லை. அங்கே போனால் 20 திரகம் ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டு பார்க்கிங் வச்சுட்டு உட்காந்துருக்கணும். இங்கே பணம் சம்பாதிக்கணும்னா மிகப்பெரிய ஒரு பரப்பளவு உள்ள ஏரியாவை வாடகைக்கு ஃபுல்லாக வாங்கிடணுங்க, குத்தகைக்கு எடுத்துடணும். அதுக்கப்புறம் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு காரை ஒரு மணி நேரத்துக்கு வாடகைக்கு உள்ளார பார்க்கிங் போட்டு 20 திரகம் சம்பாதிக்கணும். நல்லா சம்பாதிங்க ஆக்சுவலாக. ஆமாம், பார்க்கிங் தான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு டிமாண்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக. அதுக்கு நான் இன்டர்நேஷ்னல் சிட்டி, அதுலேருந்து இன்டர்நேஷ்னல் சிட்டிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நான் நிற்கிறேன். இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏரியா, அதாவது பர்துபாய் பக்கத்தில் தேரா துபாய், ரெண்டுமே ரொம்ப பேக்டு க்ரௌடட். ஓகேங்களா, மக்கள் ரொம்ப ஜன நெரிசல் சந்தடி மிகுந்த பகுதி. டமாஸ் ஜுவல்லரி பார்க்குறீங்க, பக்கத்தில் ஜாய் அலுகாஸ் ஜுவல்லரி பார்க்குறீங்க, அதுக்கு பக்கத்தில் ரேடோ வாட்சினுடைய அவுட்லெட் இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு சாலை, துபாயினுடைய பர்துபாயினுடைய சாலை. ஓகேங்களா, நான் நேராக மொபைல் ஷாப்புக்கு போய் நான் எந்த மொபைல் ஷாப்புக்கு வந்தனோ அந்த இடத்துல ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் போட முடியல. என்ன காரணம்னா பிஸியாக இருக்குது, ஆள் இல்லைன்ட்டானோ. ஏன்டா கூகுள் ரிவ்யூலாம் பார்த்துட்டு உன் கடைக்கு வர்றேன் எப்படியாடா சொல்லுவேன்னு கேட்டால், அப்படியா வெயிட் பண்ணு 2 நிமிஷத்தில் பண்ணிட்டேன்னு சொல்லிவிட்டு அவன் சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தான். இது கதைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு இறங்கி பக்கத்தில் உள்ள இன்னொரு மொபைல் கடையில் போய் ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் போட்டுட்டு அப்படியே நடந்து வர்றப்ப தான் இந்த காட்சிகள். சரி போகிறதோட போனோம்.
ஒரு வீடியோ எடுத்து கேப்சர் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் பார்க்க தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏரியா ரொம்ப ஹாப்பனிங்காக, ரொம்ப ஒரு ஜோஷோட கலர்ஃபுல்லாக லைட்டிங்லாம் பக்காவாக போட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் சாரி சரியாக கடைகள்ங்க, ட்ரேடிங் கடைங்க, ஓகேங்களா, துணி கடைங்க, டெக்ஸ்டைல் கடைங்க, எலக்ட்ரானிக்ஸ் கடைங்க, குறிப்பாக இந்த ஏரியாவில் ஜுவல்லரி கடைங்க. நான் வந்து இப்போது மொபைல் அந்த ஸ்க்ரீன் ப்ரொடெக்டரை வாங்கிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு பக்கத்தில் ஃப்ரெஷ் மில்க் சாய் சேட்டனோட கடையில் சுகர் கம்மியாக ஒரு ஃப்ரெஷ் மில்க் சாய் குடிச்சிட்டு ஒரு பருப்பு வடை மசாலா வடையை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நடந்து வந்துட்டுருக்கேங்க. இந்த பாருங்கள், இந்த ஏரியாவில் இந்த மாதிரி மிஷினை நீங்கள் நிறையா பார்க்கலாம். ஊருக்கு ஏர்டெல்லில் இதுலேருந்து ரீசார்ஜ் பண்ணலாங்க. ஏகப்பட்ட பேமெண்ட்டு மெத்தட் இதில் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாம் ஆன்லைனு. காசை டைரெக்டாக சொருவியும் நீங்கள் பே பண்ணலாம், இல்லை கார்டு வழியாகவும் பே பண்ணலாம். இங்கே பார்த்தீங்களா ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், மீனா ஜுவல்லர்ஸ், ஊர் கடை, தமிழ் கடைன்னு நினைக்கிறேன், மீனா ஜுவல்லர்ஸ். அந்த மாதிரி ஏகப்பட்ட கடைகள்ங்க. நிறைய மக்கள் பார்த்தீங்களா, பாகிஸ்தானிய சகோதரர்கள் நிறையா தள்ளு வண்டியில் ஏதோ தள்ளிட்டு வராங்க பொருள்களை, பலசரக்கு ஐட்டம்ஸு. இந்த ஆப்போசிட்டில் எங்கே பார்த்தீங்களா, இதை கிராஸ் பண்ணி போனாதாங்க நான் சொன்ன அந்த பார்க்கிங், கொள்ளை லாபம் பார்க்கும் பார்க்கிங் ஆக்சுவலாக, ஓகேங்களா. என்னோடய பேக் சைடு நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க பார்க்கிங்க. பாருங்கள், இது உள்ளார அந்த பார்க்கிங் காலியாக கிடக்கு. நிறைய பேர் 20 திரகம் கொடுத்து போட மாட்டாங்க, இருந்தாலும் பாதிக்கு மேலே நிறைஞ்சி தான் இருக்குது. சுற்றிட்டு கடுப்பாகி வந்து 20 திரகம் கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் பரவாயில்லன்னு போட்டுடுறாங்க, வேறு வழி இல்லாமல். அது இவங்களுக்கும் லாபமான தொழிலாகிடுது. பார்த்தீங்களா, ஒரு லோக்கல் இந்த நாட்டுக்காரர் வந்தாருங்க, அவரே 20 திரகம் கொடுக்கணுமான்னு யோசிச்சுட்டு வேறு எல்லையே வேறு இடம் இல்லையா பார்க்கிங் பண்ணுறதுன்னு கேட்டுட்டு வேறு வழி இல்லாமல் உள்ளார போட்டார். Okay friends, thank you for வாட்சிங். Have a fantastic rest of the day ahead. Video பிடிச்சதுன்னா give a thumbs up, subscribe the channel. இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.